பாலு மகேந்திரா சார் கூத்துப்பட்டல அன்னைக்கு நம்ம ஆரம்பிச்ச ஒரு journey இன்னைக்கு வந்து ஒரு கதையின் நாயகன், ராபர்ன்ற ஒரு படத்துல நாயகன். மக்கள் தெரிஞ்சுக்கணும் சத்யாவோட லைஃப் journey என்ன அப்படின்னு. Tell us about it.
நான் வந்து ஆக்சுவலாக engineering student, B E C department.
Okay, welcome to the club.
Thank you, thank you.
Okay, all cinema engineers, creators.
ஆமாம், Two thousand நைனில் நான் வந்து மூவிக்கு வந்தேன் சார், சினிமாவுக்கு வந்தேன்.
Okay.
வந்தோடனே ஆக்சுவலாக கவிதா அக்கா ஆக்சுவலாக வந்து என்ன சின்ன வயசுலேருந்து எப்படின்னா வந்து என்னை டியூஷன், எங்கள் வீடு பக்கத்து வீடு தான் அக்கா.
ம் ஓகே,
என்னை டியூஷன் கூப்பிட்டு போனது வந்து கையை பிடிச்சி கூட்டி நீ சினிமா வரையும் கூப்பிட்டு வந்தது அக்கா தான்.
சூப்பர் இல்ல?
ஆமாம், காலேஜ் சேர்த்து விட்டது அவங்க தான். சினிமாவில் வந்து யா யார் என்னன்னே தெரியாது எனக்கு.
ம்
அப்பயும் அக்கா தான் இன்ட்ரோ பண்ணாங்க. டூ தௌசண்ட் நைனில் பாலுமகேந்திரா சார்ட்ட ஜாயின் பண்ணி விட்டதும் அக்கா தான்.
ஓகே.
சார் வந்து ஆக்சுவலாக ஒரு செவன் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் வந்து இன்டர்வியூ பண்ணாங்க.
ம்
அதில் வந்து ஒரு சிக்ஸ்டீனோ டுவெண்ட்டி த்ரீ தான் எடுத்தாங்க. டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பன்னெண்டு பேர், ஆக்டிங்க்கு ஒரு பன்னெண்டு பேர் என்னமோ. அந்த பன்னெண்டு பேரும் நான் ஒருத்தன். அப்புறம் வந்து ஃபுல்லாக அவர்கிட்ட ஒரு ஒரு எட்டு மாதம் வந்து ட்ரைனிங் கற்றுக்கிட்டேன். ஆக்டிங் ட்ரைனிங் கற்றுக்கிட்டு வெளியில் வந்து பாலா சார், வெற்றிமாறன் சார் அங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
பாலா சார், வெற்றிமாறன் கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க.
ஒரு ம்
வெற்றிமாறன் சார் வந்து கிளாஸ் எடுத்திருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு சார் வந்து பொல்லாதவன் படம் பண்ணியிருந்தார். டேரெக்டாக பேசியிருக்கோம். டெய்லியும் ஒரு இங்கிலீஷ் மூவி, வேர்ல்டு மூவிஸ் பார்ப்போம். சாரோட உட்காந்து வேர்ல்டு மூவிஸ் பார்ப்போம்.
ஓகே.
அங்கே வந்து நல்லா கொஞ்சம் சினிமாவில் என்ன ஆக்சுவலாக எல்லாமே ஒரு ஹீரோ அப்படிங்கிற ஒரு இதில் தான் வருவாங்க. ஆனால் அங்கே நான் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு கேரக்டராக வரணும்னு ஆசைப்பட்டேன். ஹீரோலாம் அடுத்தது இப்போ ஒரு ஸ்கூல் காலேஜில் எப்படி ஹீரோ அப்படி அந்த மைண்ட் செட்டில் தான் சினிமாவுக்கு வருவாங்க.
ம்
அங்கே தான் வந்து தெரிஞ்சுது சினிமானா என்ன, அது ஒரு கேரக்டர் தான் ஃபஸ்ட்டு வரணும், ஹீரோ வில்லன் அப்புறம் கேரக்டராக ஃபஸ்ட்டு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வரணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
ஓகே.